இஸ்ரேலுக்கு AI வழங்க எதிர்ப்பு, மைக்ரோசாப்ட் ஊழியர்கள் பணிநீக்கம், தொழில் வழங்க முன்வந்த குவைட் நாட்டு தொழிலதிபர்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பலஸ்தீனர்களை படுகொலை செய்யும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு AI தொழில்நுட்பங்களை மைக்ரோசாப்ட் நிறுவனம் வழங்குவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்களின் படுகொலைக்கு மைக்ரோசாப்ட் நிறுவனமும் உடந்தையாக இருப்பதாக கூறி அதன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெண்ணொருவர் எதிர்ப்பு தெரிவித்து கோஷம் எழுப்பியிருந்தார். இது உலகம் முழுவதும் வைரலாக மாறியிருந்தது. குறித்த பெண் மைக்ரோசாப்ட் நிறுவனத்திலிருந்து தான் ராஜினாமா செய்துவிட்டதாகவும் பின்னர் அறிவித்தார். இந்த நிலையில் எபிதல் என தன் பெயர் கொண்ட குறித்த மொரோக்கோ நாட்டு பெண்ணை உலகின் பிரபலமான நிறுவனங்கள் தொழில் வழங்க போட்டி போட்டு தேடி வருகின்றன. அவ்வகையில் குவைத் நாட்டைச் சேர்ந்த கோடீஸ்வரர் தொழிலதிபரும் மென்பொருள் தொழில் முனைவருமான அப்துல்லா அல்டோபஸ் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் இருந்து ராஜினாமா செய்த மொரோக்கோ நாட்டு பொறியியலாளர் இஃப்திஹால் அபுஷாதுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பை வழங்க முன்வந்துள்ளார். குவைத் நிதித்துறையின் டிஜிட்டல் மாற்றத்தை மேற்பார்வையிடும் மைஃபத்தூரா உட்பட பல முக்கிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரியும் குவைத் கோடீஸ்வரருமான அப்துல்லா அல் டுபஸ் சர்வதேச ரீதியில் பல்வேறு பட்டங்களை பெற்றவராவார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.